வணக்கம். சிறுத்தையை மூன்று மாவட்டங்களில் தேடி அலையும் வன அலுவலர்கள். சிறுத்தை பச்சை மலைக்கு இடம்பெயர்ந்து இருப்பதற்கான வாய்ப்பு உள்ளதாக மாவட்ட வன அலுவலர் தெரிவித்துள்ளார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் செந்துறை அரசு பொது மருத்துவமனையில் கடந்த 11ஆம் தேதி இரவு சிறுத்தை காம்பவுண்ட் சுவரை தாண்டி சென்றது மருத்துவமனையில் உள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகியிருந்தது. இதனை ஆய்வு செய்த வனத்துறை மற்றும் போலீசார் சிறுத்தை நடமாட்டம் இருப்பதை உறுதி செய்தனர். இதனையடுத்து கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு தெர்மோகோல் மூலம் சிறுத்தையை தேடும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டனர். இந்நிலையில் நின்னியூர் கிராமத்தில் விவசாய நிலங்களில் சிறுத்தை சென்றதற்கான கால் தடம் கண்டறியப்பட்டது. இதனால் அப்பகுதியில் இருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வங்காரம் ஓடை, வஞ்சினாபுரை ஓடை உள்ளிட்ட 3 இடங்களில் கூண்டுகள் அமைத்தும் சிறுத்தையானது சிக்கவில்லை. இந்நிலையில் சிறுத்தையை தேடும் பணியை பெரம்பலூர், கடலூர் மாவட்டம் வரை வனத்துறையினர் விரிவுபடுத்தியுள்ளனர். இன்று செந்துறை பகுதியில் உள்ள நக்கம்பாடி ஓடை பகுதியில் மாவட்ட வன அலுவலர் இளங்கோவன் தலைமையில் வனத்துறை மருத்துவர்கள் மற்றும் வன பணியாளர்கள் ஆய்வில் ஈடுபட்டனர். அப்போது செய்தியாளர்களிடம் மாவட்ட வனத்துறை அலுவலர் இளங்கோவன் கூறும்போது, இதுவரை சிறுத்தை பிடிக்க வைக்கப்பட்டிருந்த கூண்டில் சிறுத்தை சிக்கவில்லை. கண்காணிப்பு கேமராவிலும் சிறுத்தை பதிவாகவில்லை. சிறுத்தை நடமாட்டம் குறித்து பொதுமக்கள் யாரும் தகவலும் கூறவில்லை. இதனால் சிறுத்தை இடம்பெயர்ந்திருக்குமோ என்ற எண்ணம் உருவாகிறது. எனினும் சிறுத்தையை தேடும் பணி நடைபெற்று வருகிறது. பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள வெள்ளாறு வழியாக கடலூர் மாவட்டத்தில் உள்ள திட்டக்குடி வரை உள்ள வாய்க்கால்கள், பாசன நிலங்கள், நீர்நிலைகளில் சிறுத்தையின் கால் தடம் மற்றும் சிறுத்தை வந்து சென்றதற்கான அடையாளங்கள் ஏதேனும் இருக்கிறதா என்பது குறித்து ஆய்வு செய்து வருகிறோம். மேலும் பெரம்பலூர் மாவட்டத்தில் சின்னாறு பகுதி மற்றும் சன்னாசி நல்லூரில் இருந்து திட்டக்குடி வரையிலான பகுதிகளில் 2 குழுக்களாக பிரிந்து சிறுத்தை நடமாட்டம் குறித்து கண்காணித்து வருகிறோம். கடந்த 11ஆம் தேதி சிறுத்தை நடமாட்டம் இருந்ததாக கிடைத்த தகவலுக்கு பின் இதுவரை சிறுத்தை குறித்த எந்தவித உறுதியான தகவலும் கிடைக்கவில்லை. எனவே சிறுத்தை இப்பகுதியில் இருந்து இடம்பெயர்ந்திருப்பதற்கான வாய்ப்புண்டு என எண்ணுகிறோம். எனினும் பெரம்பலூர் மாவட்டத்தில் மேற்கு நோக்கியும் கடலூர் மாவட்டத்தில் பச்சைமலையை நோக்கி ஆய்வு செய்யவும் திட்டமிடப்பட்டுள்ளது. நின்னியூர் கிராமத்தில் கிடைத்த சிறுத்தையின் கால் தடத்திற்கு பிறகு இதுவரை சிறுத்தை நடமாட்டத்திற்கான கால் தடம் எதுவும் கிடைக்கவில்லை. அறுவடை முடிந்து வயல்கள் அனைத்தும் வறட்சியாக காணப்படுவதால் கால் தடம் பதிவிற்கான வாய்ப்பும் இல்லை. எனவே இப்பகுதியில் உள்ள நீர்நிலைகள் மற்றும் ஓடை பகுதியை ஆய்வு செய்து வருகிறோம். ஓடை பகுதி வழியாக மேற்கு நோக்கி சென்றிருக்குமோ என ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. கடலூர் மாவட்டத்திலிருந்து சின்னசேலம் வழியாக பச்சை மலைக்கு செல்வதற்கான வாய்ப்பு இருக்கலாம் எனவும் நினைக்கிறோம். ஆனால் எதுவும் உறுதியாக தெரியவில்லை. எனவே இப்பகுதியிலிருந்து சிறுத்தை இடம்பெயர்ந்து இருப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருப்பதாகவும், எனினும் சிறுத்தை தேடும் பணி விரிவுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் மாவட்ட வன அலுவலர் இளங்கோவன் தெரிவித்தார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
தெரிந்தது.
12ஆம் தேதி வந்து மதியம் தான் அந்த தகவல் கிடைச்சிது. அதிலிருந்து சிறுத்தை இந்த பகுதியில் வந்து சென்றதுக்கான உறுதி செய்யப்பட்டதை தொடர்ந்து 5 குழுக்களாக பிரித்து பல்வேறு இடங்கள்லையும் குழுமூர், வங்காரம் இந்த பகுதியில் உள்ள எல்லா கிராமங்கள் தோறும் நாங்கள் என்ன செஞ்சோம்னா ட்ரோன் கேமரா மூலமும் தேடினோம். அங்கங்கே கேமரா வச்சுருந்தோம். இதை தவிர சிறுத்தை பிடிப்புக்கான கூண்டுகள் பல்வேறு இடங்களையும் வச்சுருந்தோம். எங்கன்னா நம்ம வஞ்சினபுரம் ஓடையில் வச்சுருந்தோம், ஆனைவார் ஓடையில் வச்சுருந்தோம். அதனைத் தொடர்ந்து வங்காரம் காப்புக்காடு உள்ளிட்ட பகுதிகளிலையும் கூண்டு வச்சு ஆய்வு செய்த போது சிறுத்தை அதில் பிடிபடவில்லை. புகைப்படத்துலேயும் நான் வந்து எங்கள் கேமரா மூலமும் அது தெரியல. இதுக்கிடையில் பொதுமக்கள்கிட்ட பல்வேறு தகவல் கிடைச்சன. அந்த கிடைத்த தகவல் அடிப்படையில் பட்டாளங்கள் ஆய்வு செய்ய போது அது சிறுத்தை நடமாதையாக கிடைத்த தகவலை உறுதி செய்கிறதுக்காக காலடி தடங்களை வந்து மருத்துவர்களோடு சென்று ஆய்வு செய்த போது அவை அனைத்தும் சிறுத்தை கால் தடங்கள் இல்லை என்பதையும் காட்டுப்பூனை தடத்தை வந்து சிறு தடம் என்று சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் வனத்துறை வந்து அதை எந்த ஒரு தகவலையும் அலட்சியப்படுத்தாமல் குழுவினருடன் சென்று ஆய்வு செய்தோம். ஆய்வின் போது அது வந்து பயப்படத்தக்க ஒரு விலங்கு இல்லைங்கிறத தெரிவித்தோம். இந்த சிறுத்தையானது இந்த மாவட்டத்தில் மட்டுமே பார்க்காமல் இந்த மாவட்டத்தை ஒட்டிய பெரம்பலூர் மாவட்டத்தை எல்லை உள்ள வயலப்பாடி, கீழப்பெரம்பலூர், வயலூர் உள்ளிட்ட கிராமங்களும், அதனைத் தொடர்ந்து நம்ம வந்து காடூர் அந்த பகுதியில் பெரம்பலூர் மாவட்டத்தை ஒட்டிய அனைத்து கிராமங்களும் பெரம்பலூர் மாவட்ட வனங்களோடு இணைந்து நாங்கள் ஆய்வு செய்தோம். அந்த வகையில் வந்து சின்னார் ரிவரில் வந்து ஒரு வேளை சென்றிருக்கலாமா என்பதனால சின்னார் ரிவர் ஆய்வு செய்து அங்கே ஒரு கூண்டு வைத்தோம். அதே போல் நம்ம வந்து ஆனைவார் ஓடையிலும் கூண்டு வச்சுருந்தோம். இதை வஞ்சினபுரத்தில் வச்சுருந்தோம். அது சில நேரங்கள் தடயம் வந்து அது சிக்காமல் போயிருக்கலாம்னு 2 நாள் 3 நாளுக்குள்ள அதே வைத்திருந்து மறுபடியும் வந்து நாங்கள் வேறு இடங்கள்லையும் கூண்டை மாற்றி வச்சு பார்த்தோம். கேமராவிலையும் எந்த கேமராவிலையும் சிறுத்தை நடமாட்டேன்னு தெரியல. அதே போல் கூண்டுலேயும் சிறுத்தை சிக்கவில்லை. இப்போது நேற்றுலேருந்து மக்கள்கிட்ட வந்து எந்த விதமான தகவலும் கிடைக்கல. சிறுத்தை பார்த்தது நடமானதாக சொல்லி எந்த ஒரு தகவலும் கிடைக்கல. இது சம்மந்தமாக பெரம்பலூர் மாவட்டத்துலேயும் ஆய்வு செய்துக்கிட்டு இருக்காங்க, கடலூர் மாவட்டத்துலேயும் ஆய்வு செய்கிறாங்க. எங்கேருந்தும் சிறுத்தை நடமாட்டம் குறித்த எந்த தகவலும் இல்லைங்கிறனால சிறுத்தை ஒரு வேளை வந்து இடப்பெயர்ச்சி செய்திருக்கலாமா என்ற ஒரு எண்ணம் இருக்குது. இவ்வளோ குழுக்கள் கிட்டத்தட்ட 50 பேர் 5 மாவட்டங்களை சேர்ந்தவங்களுக்கு ஆய்வு செய்தும் கூட சிறுத்தை பற்றிய நடமாட்டம் குறித்த எந்த தகவல் பொதுமக்கள்கிட்ட முதல்ல இருந்தது, இப்போ குறைஞ்சிடுச்சு. ஆனால் சில விஷமிகள் வந்து தவறான செய்திகளை பரப்புகிறாங்க. சிறுத்தை நடமாட்டத்தை வனத்துறையும் முதுமலையிலிருந்து ஏடிஆர்லேருந்து வந்திருக்க குழுவினரிடம் மருத்துவ குழு இருக்காங்க, உதவி பாதுகாவலர் பாதுகாவலர் திருச்சியில் இருக்காங்க. அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்த வனப்பணியாளர்களும் கடலூர் மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம் மற்றும் தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த அனைத்து பணியாளர்களும் சேர்ந்து நாங்கள் தீவிர தேடுதல் வேட்டை செய்ததில் இதுவரையிலும் சிறுத்தை இந்த பகுதியில் நடமாடுவதற்கான எந்த ஒரு தகவலும் உறுதியாக கிடைக்கவில்லை. பெரம்பலூர் மாவட்டத்திலையும் கிடைக்கல, கடலூர் மாவட்டம் ஆய்வு செய்ததும் சிறுத்தை நடமாட்டம் அது காலி தடமும் எதுவும் கிடைக்கவில்லை. ஆகவே சிறுத்தை வந்து இங்கிருந்து கடந்திருக்கலாமா என்ற ஒரு எண்ணம் வந்து வனத்துறைக்கு ஏற்பட்டிருக்கு. அதனால் இப்போதைக்கு இந்த பகுதியில் சிறுத்தை நடமாட்டம் குறித்த நான் எங்களோட தேடுதலில் காலடி தடமும் கிடைக்கல, கேமராவிலும் கிடைக்கல, கூண்டுலையும் சிக்கல, மக்கள்கிட்ட இருந்து தகவல் வரல. இதே நிலை தான் பெரம்பலூர் மாவட்டத்திலையும் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் வனத்துறையானது தனது தேடுதல் பணியை நிறுத்தாமல் பெரம்பலூர் மாவட்டத்தில் இருந்து நம்ம வந்து வெள்ளாறு வழியாக கடலூர் மாவட்டத்தோட எல்லையில் கருவேப்பிலங்குறிச்சியிலேருந்து திட்டக்குடி வரையிலும் அந்த பகுதியில் உள்ள விவசாய நிலங்கள் ஓடைகளில் அந்த வெள்ளாற்றுல பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பகுதியில் வந்து நம்ம சன்னாசிநல்லூர்லேருந்து இந்த பக்கம் திட்டக்குடி பார்டர்னு சொல்லக்கூடிய அகரம் சீகர் வரைய ஒரு டீம் இந்த பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவை தவிர நம்ம வந்து சின்னார்லேயும் என்ன செய்கிறோம்னா, சின்னாரில் வந்து சுத்தம் செய்யப்படாத பகுதிகளும் அது சம்மந்த சிறு ஓடைகளில், பட்டா நிலங்களில், நீர்நிலைகளில், ஏரிகளில், தண்ணி தங்கி உள்ள இடங்களில் எங்கெல்லாம் விவசாய நிலத்தில் ஈரம் பகுந்த பகுதியாக இருக்கோ அந்த பகுதியெல்லாம் காலடி தடமோ அல்லது அது தண்ணீருக்காக வந்திருக்குமா என்று ஆய்வு செய்தோம். எங்கேயுமே இதுவரையிலும் இந்த 11ஆம் தேதி பார்த்ததுக்கு பிறகு இதுவரையிலும் எந்த விதமான அதை நடமாட்டம் குறித்து எந்த உறுதியான தகவல் இல்லாதனால ஒருவேளை சிறுத்தை வந்து இங்கிருந்து வெளியேற இருக்க வாய்ப்பு இருக்குமோன்னு ஒரு எண்ணம் வனத்துறைக்கு ஏற்பட்டிருக்குது. இருந்தாலும் கூட இந்த குழுவானது வந்து இத்தனை நாள் தேடி பார்த்த வரலையும் சிறுத்தை நடமாட்டம் உறுதி செய்யப்படாத நிலையில் எங்கள் தேடுதல் வேட்டையை இன்னும் தீவிரப்படுத்தி அரியலூரில் அரியலூர் மாவட்ட குழு இருந்தாலும் பெரம்பலூர் மற்றும் முதுமலை மற்றும் ஏடிஆரில் வந்திருக்க குழுவோடு சேர்ந்து பெரம்பலூர் மாவட்டத்தோட எல்லை வரம் தேடுவதாக மேற்கு நோக்கி நாங்கள் தொழுதூர் தாண்டியும் தேடும் பணியை பெரம்பலூர் மாவட்ட அலுவலர் தலைமையிலான குழுவும் நாங்களும் இணைந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். இது தவிர கடலூர் மாவட்டத்தில் என்ன செய்கிறோம்னாக்க, இப்போ ஆரம்பிச்சிருது கருவேப்பிலை குறிச்சிலேருந்து பெண்ணாடம் வந்து திட்டக்குடி பார்க்குறோம். அவங்க தொழுதூர் வரையுமே அந்த ஓரங்களில் பார்க்குறாங்க, விவசாய நிலங்களை தேடிட்டு மறுபடியும் இதோட எல்லையை வந்து நாங்கள் எதுவும் தென்படா பட்சத்தில் மறுபடியும் அந்த என்ஹெச்சை தாண்டி சின்னார் ரிவரோட ஆரம்பம் பச்சைமலை நோக்கி நாங்கள் தேடுதல் வேட்டையை தீவிரப்படுத்த போகிறோம். சென்ற பகுதியை எங்களால் ஏன் உறுதியாக சொல்லணும்னா, காலிட தடமானது நம்ம இங்கே பார்த்த பிறகு, எங்கே நம்ம நின்றுல பார்த்ததுக்கு பிறகு அது எங்கேயும் மூவ் ஆனதுக்கான அடையாளங்கள் தெரியல. ஏன்னா எல்லாமே விவசாய நிலங்களும் அறுவடையை முடித்ததுனால பொட்டல் வெளியாக இருக்கிறதுனால அதில் வந்து காலிட தடங்கள் பதிவு செய்யப்படவில்லை. நீர்நிலை ஓடைகள் வழியாக சென்றிருக்கலாம்னாலும் நீர்நிலை ஓடைகளில் வந்து எல்லாமே வந்து ரொம்ப அடர்ந்த பகுதியாக இருந்து அதோட சிறுத்தை கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 8லேருந்து 10 கிலோமீட்டர் தூரத்திற்கு பயணிக்க வாய்ப்பு இருக்கிறதுனால ஒரு ஓடை வழியாக மேற்கு நோக்கி போயிருக்கலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. அதை உறுதி செய்யறதுக்காக தான் இந்த குழு எல்லாமே சேர்ந்து ஓடை, புறம்போக்கு நிலங்கள், பட்டா நிலங்களில் சிறு வாய்க்கால் வழியாக ஏரி, குளம், கண்மாய் அனைத்தையும் நாங்கள் ஆய்வு செய்துக்கிட்டு போயிட்டுருக்கோம். அதனால் சிறுத்தை நடமாட்டம் வந்து மேற்கு நோக்கி இந்த வலது புறத்தில் கடலூர் மாவட்டத்திலேருந்து சின்னச்சேலம் நோக்கி பச்சைமலை வர போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம்னு நாங்கள் யூகம் பண்ணுறோம்.
மேற்கு நோக்கி எல்லைன்னா எது சார்? கடைசியில்.
அதே போல் இந்த பக்கம் வெள்ளாருக்கு இந்த பக்கத்தில் வந்துட்டாக்க பெரம்பலூர் மாவட்டத்து வழியாக பச்சைமலை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புன்னு சொல்கிறோம். ஆனால் எந்த தகவலுமே பொதுமக்கள்கிட்ட வந்து சிறுத்தை அரியலூரில் பார்த்ததை தவிர வேறு எங்கேயுமே பெரம்பலூர் மாவட்டத்திலே கடலூர் மாவட்டத்தை பார்த்ததா எந்த ஒரு உறுதியான தகவல் இல்லாதனால இப்போதைக்கு சிறுத்தை வந்து இடம்பெயர்ந்து போயிருக்க வாய்ப்பு இருக்கலாம்னு நாங்கள் யூகம் பண்ணுறோம். இருந்தாலும் கூட நாங்கள் எங்கள் தேடுதலை வந்து தீவிரப்படுத்திக்கிட்டு இருக்கோம்.